ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்கள் சுற்றுமடல், அதாவது இளைஞர்களுக்கான சுற்றுமடலை அனுப்புவார். இந்த நாளிலே இளைஞர் ஞாயிறு அன்று அந்த மைய சிந்தனையில் அந்த சுற்றுமடலானது வாசிக்கப்படும். எனவே நாம் கூர்ந்து கவனிப்போம். இளைஞர்கள் எப்படி வாழ வேண்டும், இயேசு எவ்வாறு அறிவுறுத்துகிறார் என்பதை இந்த சுற்றுமடல் வழியாக ஆயர் அவர்கள் நமக்கு தருகிறார்கள். இளைஞர் இயேசுவில் அன்பிற்கினிய ஆண் பெண் இளைஞர்களை, பொதுநிலையினர் இறை மக்களை, அருள் பணியாளர்களை, ஆண் பெண் துறவிகளை, இளைஞர் இயேசுவின் உடனிருப்பும் இளமையுடன் புதுப்பிக்கும் தூய ஆவியாரின் வழிகாட்டுதலும் தாயும் தந்தையுமான கடவுளின் அன்பும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தமிழ்நாடு திரு அவை ஆகஸ்ட் முதல் ஞாயிறை மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இளைஞர் ஞாயிறாக கொண்டாடுகிறது. இவ்வாண்டின் இளைஞர் ஞாயிறின் கருப்பொருளாக நீங்களும் சான்று பகர்வீர்கள், ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு